தேடி பல காணொளி பார்த்து பல சின்னஞ்சிறு நேரம் வீணடித்து மனம் வாடி மதிப்பெண் குறைந்து பிறர் வாடாதிருப்பதற்கு பல செயல்கள் செய்து ஆசை கூடி பருவம் மறைந்து பல வேடிக்கை மாணவரைப் போன்று நான் வீழ்வேன் என்று நினைத்தீரோ? நூலகம் சென்று புத்தகம் படித்து புதியதோர் விந்தை படைக்க சத்தியம் எடுத்தும் மாதா பிதா குரு தெய்வம் என அனைவரையும் வணங்கினாலேயே உய உதயம் எந்தையும் தாயையும் குறைவில்லாத குருவையையும் அனைத்துமாய் ஆண்டவனையும் அன்பையும் அறிவையையும் அவையோர் அனைவரையும் வணங்கி நல்ல கருத்துகளில் இயங்கி வரும் தமிழன்னையை மடியில் மயக்கி எனது உரையை துவக்கி பேசப்போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. புதுமை பெண்கள். ஆம், இன்றைய காலத்து பெண்கள் தான் புதுமை பெண்கள் அல்லவா? ஆம், பாரதி கண்ட புதுமை பெண்கள் எல்லாம் இன்றைய காலத்தில் சாதித்து கொண்டிருக்கின்றோம். உலகம் பரந்த விரிந்த திடல், இதில் ஆடுவோரும் உள்ளர் பாடுவோரும் உள்ளர். இவர்களுள் வென்றவரோ மிகுதி. இதனையே ஆளுமை என்கின்றோம். இத்தகைய ஆளுமை மிக்க பெண்களின் சாதனைகள் பல பல. உடல் உறுதி கொண்ட ஆணை விட மன உறுதி கொண்ட பெண்கள் மிகவும் சிறந்தவர்களாக இருக்கின்றனர். அன்பு காட்டும் அன்னையாய், ஆதரவூட்டும் மனைவியாய், ஆர்வமூட்டும் மகளாய் என பெண்களின் பங்கு நிறைய உள்ளது. ஒரு காலத்தில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்றிருந்த நிலை இன்று மாறி அனைத்து பெண்களும் பள்ளி கல்லூரி என அனைத்து இடங்களிலும் சேர்ந்து கல்வி கற்கின்றனர். இன்றைய காலத்து பெண்கள் பல வழிகளிலும் சுதந்திரம் பெற்று இருக்கின்றனர். கல்வி உரிமை எல்லா இடங்களிலும் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி மற்றும் குடும்ப நிர்வகிக்கும் தலைமைத்துவ ஒரு நவீனத்துவ பெண்ணாக விளங்குகின்றார். தானும் தன்னை சார்ந்த சமூகமும் சிறப்புற வாழ நினைப்பவளே போற்றுதலுக்குரிய புதுமை பெண்ணாவாள். பெண் பிள்ளை என்று அறிந்ததும் கள்ளிப்பால் கொடுத்து கொன்ற அந்த காலம் இன்று பெண் பிள்ளை என்று கர்வம் கொள்கின்றது. ஆம், பெண் பிள்ளை என்று கர்வம் கொள்கின்றது. இந்த சமுதாயத்தில் பெண்களுக்கு வெறும் முப்பத்தி மூன்று சதவீதம் தான். ஆனால் அவர்களின் சாதனைகள் பல பல அவர்களின் சாதனைகள் பல பல. ஆசிரியராய், செவிலியராய், காவலாளியாய், மருத்துவராய் என இன்முகத்துடன் எப்பொழுதும் சிரித்து கொண்டே வேலை செய்பவள் பெண் அல்லவா? பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் நடந்து வந்தோம் என்று பல்லாண்டு எழுதி வைத்தார் தேசிய கவிஞர் பாரதியார். அல்லும் பகலும் என்றும் அயராது தனது பணிகளை இன்முகத்துடன் எப்பொழுதும் செய்து கொண்டிருப்பவள் பெண்ணாவாள் என்ற பெண்ணை போற்றி பேசுவதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.